அனைவருக்கும் வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, விரக்தியாய் இருப்பவர்களுக்காக துயரப்பட இன்றைய நாளில் அழைக்கப்படுகின்றோம். ஆறாவது சிந்தனை, விரக்தியாய் இருப்பவர்களுக்காக துயரப்படுதல். 1 பேதுரு இயல் 4 இறைச்சற்றர் 1 இப்படியாக கூறுகிறது. எனவே கிறிஸ்து தம் ஊனுடலில் துன்புற்றார். அப்பொழுது அவர் கொண்டிருந்த மனநிலையை நீங்களும் படைக்கலமாக பூண்டு கொள்ளுங்கள். ஊனுடலில் துன்புறுவோர் பாவத்தை விட்டு விடுகின்றனர். ஊனுடலில் துன்புறுவோர் பாவத்தை விட்டு விடுகின்றனர். அன்பு மக்களை, இன்னைக்கு எத்தனையோ பேரு எய்ட்ஸ் நோயினால, கேன்சர் நோயினால, ஒரு சில திடீர் விபத்தினால ரொம்ப காயப்பட்டு அனுபவப்பட்டு துன்புறுத்தப்பட்டு என்ன செய்யறதுனே தெரியாம, என்னடா நம்மளுக்கு இப்படி ஆயிருச்சே, நல்லா இருந்தோம் நம்மளுக்கு இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி விரக்தியான மனநிலையில வாழக்கூடியவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. வாழ பிடிக்காதவங்க இறந்து போற தன்னையே மாய்த்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையிலையும் தள்ளப்படுறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்காக நாம எப்போதும் ஜெபிக்கிறதுக்கு அழைக்கப்படுகிறோம். எப்போதும் நம்மளையும் நம்மளுடைய துன்பத்தையும் நம்ம வீட்டோடைய துன்பத்தையும் நம்மளுடைய சூழ்நிலையை மட்டும் நாம பார்த்துக்கிட்டே இருக்காம ஜீசஸ் சொல்றாருல்ல, உன்னுடைய கண்ணுல இருக்கிற விட்டத்தை எடுத்துட்டு அடுத்தவனுடைய கண்ணுல இருக்கிற விட்டத்தை எடு அப்படிங்கிறாரு. நம்மளுடைய கண்ணுல இருக்கிற தூசியை எடுக்கிறதுக்கு நம்ம முயற்சி செய்யணும். அது எதுக்காக? பாவத்துக்குரிய சிந்தனைகளுக்காக. ஆனா துயரப்படுதல் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, உன் மீது அன்பு கூர்வது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீது அன்பு கூர்வாயா, அதான கடவுள் சொல்லியிருக்கிறாரு. அந்த உன் மீது அன்பு அப்படிங்கிறது அடுத்திருப்பவர் மீது இருக்கணும்னா எப்படிப்பட்ட துயரமா இருக்கணும்? என்னுடைய கஷ்டத்தை அடுத்தவனுடைய கஷ்டத்தை தன்னுடைய கஷ்டமா நினைக்கணும் அப்படிங்கிறது. இன்னைக்கு இது ஒரு போன வாரத்துல நடந்த ஒரு நிகழ்வு என்னன்னா, ஃப்ரெண்ட்ஸோட வேலைக்கு போயிருக்காங்க. வேலைக்கு போயிட்டு எப்போதும் ஒருத்தர் வரவர், அன்னைக்கு நான் 3 பேர் வந்திருக்கிறாரு. 3 பேர்ல வண்டிக்கு சொந்தமானவர் பின்னாடி உட்கார்ந்து இருந்திருக்கிறாரு. இன்னொரு பையன் அந்த வண்டியை ஓட்டிக்கிட்டு வந்திருக்கான். திடீர்னு you turn போட்டு டேர்னிங் பண்ற இடத்துல ஒரு காரு வந்து பார்க்காம விட்டுட்டான். கார் வந்துருச்சு, இடிச்சு கீழே விழுந்துட்டாங்க. அந்த ஸ்பாட்ல ஒருத்தர் அவுட்டு, 2 பேர் ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. உயிருக்கு போராடி இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல அவங்களே இறந்துட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நம்ம இருக்கிறோம். ஆனா அந்த இறந்து போன அந்த வண்டிக்கு சொந்தமான அந்த நபர் வந்து நபருடைய மனைவி 2 வாரங்களுக்குள்ளாக குழந்தை பெறக்கூடிய, குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய சூழ்நிலையில தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அப்ப அந்த பொண்ணு என்ன ஒரு வேதனையில இருப்பா?
இப்படிப்பட்டவங்களுக்காக நம்ம துயரப்படணும். எத்தனையோ பேர் கேன்சர் நோயினால கஷ்டப்பட்டு வேதனையை அனுபவிச்சுக்கிட்டு இருப்பாங்கல்ல, அப்படிப்பட்டவங்களுக்காக துயரப்பட நம்ம அழைக்கப்படுகிறோம். இயேசு வந்து நம்மளுடைய பாவங்களுக்காக ஊனுடல்ல துன்பப்பட்டு துயரப்பட்டு ரொம்ப கடைசி துளி ரத்தத்தையும் நமக்காக கொடுத்தாரு. ஆனா அதே போல நாமளும் அடுத்தவனுக்காக துன்புற அழைக்கப்படுறோம். எப்போது இயேசுவுக்கு ஈக்குவலா யாருமே இந்த உலகத்துல வாழ முடியாது. ஆனா அவர் கண்ணு படக்கூடிய தூசியா அப்படியாவது வாழ நாம முயற்சி செய்வோம். தீர்மானம் எடுப்போம். இயேசுவே, மற்றவர்களுடைய சூழ்நிலையை, விரக்தியான மனநிலையை நான் எனதாக்கி அவர்களுக்காக ஜெபிப்பேன். ஜெபம். இயேசுவே, இந்த உலகில் ஒவ்வொரு நாளும் பல்வேறு துயரங்களுக்கு தள்ளப்படுகின்ற மக்கள் அனைவர்கள் மேலும் இரக்கமாயிரும். ஆமென்.